Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை பதினாறு. கோயில் காப்பானே என்றேனோ கோயிலன்னருக்கு பின்னானாள் போலே. கோயில் என்கிறது திருமந்திரத்தை. அதை காக்கையாவது ஆத்மோஜீவனார்த்தமாக ஆச்சாரியன் அருளிச் செய்ய கேட்ட தியாஜ்யோபாதேய அனுரூபமான விடவேண்டியதை விடுகையும் பற்ற வேண்டியதை பற்றுகையும் அர்த்த விசேஷங்களுக்கு தகுதியாக இருந்துள்ள ஞானானுஷ்டானத்தை உடையவனாய் தனக்கு தஞ்சமாய் உபதேசித்த சாரார்த்தங்களை சொல்லுகிறது. அந்த சேம நிதிகளை தாழ்ந்த விஷயத்திற்கு செலவழிக்காதது போல தகுதியற்றவர்களுக்கு பணம் புகழ் முதலியவற்றை விரும்பும் அவர்களுக்கு உபதேசிக்க கூடாது. வைத்தமாநிதி போலே ஒன்றுவிடாமல் மறப்பின்றி வைப்பனாகி ஆச்சாரியனே உபாயம் உபேயம் என்று அனைத்து முறைகளிலும் தெரிந்து கொண்டு ஆச்சாரியனையே தஞ்சமாய் பற்றி அவன் அருளி செய்த நல்ல விஷயங்களை ஹிருதய குகையிலே இட்டு காப்பவனை கோயில் காப்பானே என்கிறது. உள்ளுரை பொருள். சுவாமி எம்பெருமானாரும் திருக்கோட்டியூர் நம்பி பக்கலிலே நாற்பது நாள் உபவாசம் இருந்து ரகசியங்களை பெற்று நிருஹேதுக கிருப்பையாலே அனைவருக்கும் அதை சாதித்தருளி அத்தால் மற்றவர்களும் பெருவாழ்வு பெறும்படி செய்து தன் ஆச்சாரியனான திருக்கோட்டியூர் நம்பியின் பெருமையையும் வெளிப்படுத்தினார். இத்தால் குருவை எப்போதும் வெளிப்படுத்த வேண்டும் என்னும் சாஸ்திரார்த்தத்தை பிரகாசிப்பித்தருளி சுவாமி எம்பெருமானார் போல்வாரையும் கோயில் காப்பானே என்கிறது. சம்பிரதாய ரகசியார்த்த சாயை. கோயில் காப்பானை அவன் பெயரிட்டு அழைக்காமல் அவன் தொழிலை முன்னிட்டு கோயில் காப்பானே என்று அழைப்பதன் நோக்கம் யாதென்னில், சேஷ விருத்தியை கொண்டு வரும் பெயரே ஆத்மாவுக்கு ஸ்வரூபானு ரூபமாகும். அதாவது இறைவனுக்கு நான் தொண்டன், அவன் திருமுக மலர்ச்சிக்கு அடிமை செய்வதே ஆத்மாவின் தன்மைக்கு பொருந்தியதாகும் என்கிற ஞானம். இதுவே சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டது.
ஏகாந்தி வியபதேஷ்டவ்யஹ நைவ கிராம குலாதிபிஹி விஷ்ணுனா வியபதேஷ்டவ்யஹ தஸ்ய சர்வம் சயேவஹி. விஸ்வக்சேன சம்ஹிதா. பகவானையே எல்லாமாக பற்றியிருக்கும் ஒருவனுக்கு ஊர் குலம் இவற்றையிட்டு சொல்லப்படுமவன் அல்லன். அவனுக்கு அந்த கிராம குலங்கள் முதலியவையெல்லாம் எம்பெருமானே அன்றோ. யதோச்சிதம் சேஷ இதீரித்தே ஜனைஹி. ஸ்தோத்திர ரத்னம் நாற்பது. அந்தந்த நேரத்திற்கு தக்கபடி சேஷன் என்று அனைவராலும் சொல்லப்படுகிறான். ஒரு தலையில் கிராம குலாதிகளால் வரும் வியபதேசத்தை குலம் தரும் என்னும் மாசில் குடிக்கு பழி என்றும் கருதி அதனை நீக்கி கோயிலில் வாழும் வைத்தனவன் என்று கூறுவார்கள். ஆச்சாரிய ஹிருதயம் முப்பத்தி அஞ்சு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆய சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணி வண்ணன் நின்னலே வாய்னேதான் மாயன் மணி வண்ணன் நின்னலே வாய்னேதான் தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானே நேய நிலை கதவம் நீ கேலோரெம் பவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. மணிக்கதவம் தாழ்த்திரவ.